வங்கிகளில் தங்க நகைக்கடன் பெறுவதற்கு இந்திய ரிசர்வ் வங்கி விதித்துள்ள கடுமையான நிபந்தனைகளை நீக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்பி வெங்கடேசன் கேட்டுக் கொண்டுள்ளார். டெல்லியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேரில் சந்தித்து இதுகுறித்த மனுவை அளித்தார். அதில் கோடிக்கணக்கான மக்களை, குறிப்பாக ஏழை மற்றும் நடுத்தர மக்களை பாதிக்கக்கூடிய வகையில் ரிசர்வ் வங்கியின் நகைக்கடன் கட்டுப்பாட்டு விதிமுறைகள் அமைந்து உள்ளதாக சு வெங்கடேசன் தெரிவித்தார்.
பொதுத்துறை வங்கிகள் அல்லது கிராமப்புற வங்கிகள் அல்லது கூட்டுறவு வங்கிகளிடம் இருக்கிற மக்களை வலுக்கட்டாயமாக தனியார் வங்கிகளை நோக்கி, லேவாதேவிக்காரர்களை நோக்கி, கந்துவட்டிக்காரர்களை நோக்கி தள்ளுகிற விஷயம். எளிய நடுத்தர மக்களை பாதிக்கிற, மிக மிக கடுமையாக பாதிக்கிற சரத்துக்களை கொண்டது. எனவே தான் இன்றைக்கு மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களிடம் இது சம்பந்தமாக அளித்து மிக விரிவாக ஏறக்குறைய ஒரு இருபது நிமிடம் அளவுக்கு அவரோடு பேசியிருக்கிறோம். அவரும் வந்து இவை எல்லாற்றையும் கேட்டுவிட்டு குறிப்பாக ஒரு மூன்று நான்கு கோரிக்கை சம்பந்தமாக மிக கவனத்தோடு கேட்டு இது சம்பந்தமாக நான் ரிசர்வ் வங்கி அதிகாரியோடும் பேசி உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். நிச்சயம் அவர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம்.